ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுங்க புதன்கிழமை ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் பார்த்துட்ருக்கோம். நேற்று மார்னிங் வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வந்தாச்சு. இதாங்க என்னோடய கடை, குட்டி மெடிக்கல் ஷாப்பு. மதியானம் 2 மணி வரைக்கும் கடையில் இருந்துட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு மிஷினில் துணி போட்டு விடணும், போட்டு விட்டேன். காலையில் போட மறந்துட்டு வந்துட்டேங்க. ஸோ அதனால் மதியானம் போயிட்டு மிஷினில் துணி போட்டு விட்டாச்சு. இது பாட்டுக்கு ஒரு சைடு ஓடிட்டுருக்கோம். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் இல்லைங்க, அதுக்காக ஆன் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 3 முட்டை வேக போட்டுட்ருக்கேன். அண்டு செவ்வாழை பழம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லஞ்சு சாப்பிட்டு வந்துடலாம். நேற்றே லஞ்ச் மெனு நான் போட்டிருந்தேன். தக்காளி காலையில் வதக்கின தக்காளி, வடகம், ரசம் அண்டு தயிர் தாங்க நேற்று மதியானம் என்னோடய லஞ்ச் மெனு. ஒரு 2:30க்கு லஞ்ச் சாப்பிட்டாச்சு. மிஷினில் பார்த்திங்கன்னா துணி வாஷ் பண்ணி முடிச்சிடுச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து காய வைக்க ரெடியாக வச்சுருக்கேன். காய வச்சாச்சுங்க. டவல்லாம் காய வைக்க இடம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கைப்பிடி சோறு மேலேயே காய வச்சாச்சு. அண்ட் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. ஒரு பூனைக்குட்டி, பக்கத்து வீட்டு பூனைக்குட்டி இருந்துச்சுங்க. அது கூட போய் விளையாடிட்டே இருந்தா. அது பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்கள், சோஃபா கடியில் போய் ஒளிஞ்சிட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. டைம் ஒரு 4:30 ஆயிடுச்சுங்க. காஃபி டைம் ஆயிடுச்சு. காஃபியை போட்டு குடித்தாச்சு. அந்த தம்பிக்கும் பாப்பாவுக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டு அவங்க டியூஷன் கிளம்பிடுவாங்க. யாருக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக காஃபி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த பசங்களுக்கு பால் ஆற்றி கொடுத்தாச்சு. அவங்களும் டியூஷன் கிளப்பி விட்டாச்சுங்க. அண்டு 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விளக்கு போட்டுட்ருக்கேன்.
திருப்பி கடைக்கு வந்து ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த நைட் பார்த்தீங்கன்னா திடீர்னு கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ எக் ரைஸும் ஃபிஷ் ஃப்ரையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க. நேற்று ஆஃப்டர்நூன்லேருந்து நைட் வரைக்கும் இப்படி தான் எங்கள் டே போச்சு. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.